அரசு பள்ளிகளில் மாணவர்கள் கோவில் கயிறு, திருநீறு, பொட்டு வைக்க தடை செய்ய சந்துரு குழு அறிக்கை சமர்ப்பித்து உள்ளது. அப்படி என்றால் சந்துரு அவர்களே, பள்ளிகளில் சிலுவை, சிலைகள் இருக்கக்கூடாது, மத போதகர், சிஸ்டர், ஃபாதர் என ஒருவரும் பள்ளி வளாகத்திற்குள் இருக்கக்கூடாது. பள்ளியில் தினமும் நடக்கும் கூட்டு பிரார்த்தனையில் தமிழ்த்தாய் வாழ்த்து, கொடி வணக்க பாடல், தேசிய கீதம் தவிர வேறு மத பாடல்கள் பாடக்கூடாது என்று சொல்ல முடியுமா? கடந்த ஆண்டு Kallakurichi மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 23 பேர் இறந்த நிலையில் தற்போது அதே மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 5க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக வரும் செய்திகள் அதிர்ச்சியளிக்கிறது. போதைப் பொருட்களுக்கு எதிராக திமுக அரசின் மெத்தனமே இதுபோன்ற உயிரிழப்புகளுக்கு காரணம். தமிழக அரசு இனியாவது போதை கலாச்சாரத்தை ஒழித்திட தேவையான கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதை விடுத்து மாவட்ட ஆட்சியர் மூலம் சாராயத்தால் உயிரிழப்பு ஏற்படவில்லை, வலிப்பு வாந்தியால் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என உண்மையை மூடி மறைக்க பார்ப்பதெல்லாம் தேவையில்லாத வேலை. மக்களும் இதையெல்லாம் நம்ப மாட்டார்கள் என்பதை தமிழக அரசு புரிந்து கொள்ள வேண்டும்.